எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5045D power bro சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த John Deere 5045D power bro இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிராக்டர் வேணும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம உங்களுக்கு வீடியோவாக பண்ணுவாங்க. இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இருக்கு உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனு 21 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டதுன்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ உங்களுக்கு டியூவல் பிடிஓ 540 540 ரெண்டுமே இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படிங்களுக்கு பெரிய ஹெவியான இரும்பு டாப்பு, மியூசிக் சிஸ்டம் எல்லாம். டிராக்டரோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷனு, கிரவுண்ட், கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேர் யூஸ் பண்ண அப்படிங்க பேலர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த John Deere 5045D 2021 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,90,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.